போலாம் இரு மச்சான், ஆட வர வச்சா.
இருமா, நான் அங்கிட்டு போயிட்டு
இப்போ நானும் விஜய் நானும் வந்தேன் நம்ம ஸ்ப்ளெண்டர்லயே.
ஒரு மாதிரி இருக்கு.
என்ன ஒரு மாதிரி இருக்கு? அங்க பாரு முன்னாடி.
என்ன இருக்குதா அப்பலா?
எனக்கு வேண்டாம்.
ஆ
குடுமா குடுமா.
அதில் இறங்கி போகணும்.
இதுதானே ரகு நம்ம அருவி.
இதுதான் விஜயநாத் தான் சொன்னானே.
எல்லாமே செம்பு. அந்த பெலாக்காயை போய் கீழே இருக்குது பிரிச்சுட்டு வரட்டுமா?
ஏய் ஆளுங்க இருப்பானுங்க.
நம்ம எந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்?
அரப்பளீஸ்வரர், ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி
ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில கீழே இறங்கி போகணும்னு அந்த அக்கா சொன்னாங்க.
இதுதான். மேலா மேலா இதுல ஏத்தி என்னை இறக்கி விட்டேன், ஆடி போயிட்டேன் நான்.
ம்
அதான் பிளான் டூர்.
ஐயோ பயமா இருக்கு, போயிடலாம் வீட்டுக்கு.
நம்ம ஆகாய கங்கை அங்க இல்லை சாமி. போலாம். ஆமோ
சரி, எவ்வளோ அழகான ஒரு ஊரு இல்லை? அழகா தான் இருக்குது.
ஆமோ செம்மேட்டில் வந்து காட்டேஜ் இருக்கு.
ம் ம்
குடிக்கிறவங்களாம் அங்கே குளிச்சுட்டு போய் தங்கிக்கிறது.
ம் பரவாயில்ல, பாய்ஸ் தான் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறாங்க.
பாபாநாசம் ஆ
ஏற்காடு போகணும், ஏற்காடு ஏற்காடு போகணும்.
வேணாம் வேணாம், அதெல்லாம் மொக்கையா இருக்கு. ஆ எவ்வளோண்ணா?
நான் நூற்றி இருபது, இது நூறு, இது எழுபத்தஞ்சி.
ஆ
மூணு ஐட்டங்கள் உங்களுக்கு.
மேலே இருந்து வராங்க. சோப்பெல்லாம் போட்டு குளிச்சுட்டு இருப்பாங்க.
எல்லாம் எண்ணெய் தேய்ச்சிட்டு வந்தாங்க.
கருக்குட்டி வாசாமி என்ன
இந்த லீஃப் தான் எனக்கு ஒரிஜினலு.
போய் தொலைஞ்சிட்டு.
மோ
இதை கொண்டு போய் நட்டு வச்சாலும் வரும் நம்ம வீட்டில்.
மா எவ்வளோ என்ன கீரைம்மா?
இது என்னது?
எவ்வளோம்மா? கோழி என்னமோ
பைய தூக்கி போறேன். உங்களை ஏமாற்றி நாங்கள் வியாபாரம் பண்ண மாட்டோம். பையை தூக்கி
எவ்வளோ ரகு?
ஐம்பதா?
பையில பாரு, கீரை எவ்வளோ நாளைக்கு நீங்களே ரெண்டு நாளைக்கு வத்தல் போட்டுக்கலாம், சாப்பாடு செஞ்சுக்கலாம்.
இது என்னதுங்கக்கா?
அது மூட்டு வலி கொட்டாங்க.
மூட்டு வலி.
இந்த மாதிரி பொடி பண்ணி நல்லெண்ணெயில் காய்ச்சி தேய்ச்சிக்குவோம்.
ஆ,
காலு கை இடுப்பு கால் அடிபட்டு இருந்தா கூட சரி.
ஆ, இதெல்லாம் ஏது உங்களுக்கு?
இது
ஆனால் இதெல்லாம் கா இது முள்ளுல தானே இருக்கு இருக்கிறது. பாவம் ரொம்ப கஷ்டம் தான்.
ஆ,
இது என்ன பவுடருங்கக்கா?
அதான் அந்த மூட்டு வலியோட கொட்டை பவுடர்.
ஓ
இது என்ன பண்ணுறதுக்கா?
அதுதான் எண்ணெயில் காய்ச்சறது மட்டும்தான் உங்களுக்கு. அதை கொட்டை வேணும்னாலும் அதை நீங்கள் அது சாம்பிராணி தாங்க.
ம்,
ஓ
ஏக்கா இது இந்த பவுடர் என்ன பண்ணணும் நம்ம?
நல்லெண்ணெய் கால் லிட்டரு வாங்கிக்கிறீங்க.
ஆ, இதுதான் எங்கள் வீட்டுக்கார தான்
அந்த எண்ணெய்
ஏ கோ ஏ இதை வாங்கி குட்டினாச்சும் வாங்கிக்கோ.
மூட்டு வலி.
அது அந்த கொத்தல இருக்கிறது ஐம்பது.
இது அதாமா?
ஆ அதான்
ம், ஏ
இதே வாங்கிக்கோ, இதே வாங்கிக்கோ
இது எழுபது,
உன் வச்சுக்கப்புறம் தேய்ச்சிட்டு கடா.
ரகு. நம்ம நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்கிக்கலாம். இது வாங்கி இது வச்சுக்கோ ப்ளீஸ்.
கையே என்னத்த போயிட்டான். எவ்வளோக்கா ரெண்டும் சொல்லி கொடுங்க.
நூற்றி இருபது ரூபா.
இது என்னதுங்கக்கா?
அது மிளகு தூளுப்பா,
ஓ,
ஸ்ரீ கமன் வா, நூறுரூவா போட்டு கொடுக்க.
மிளகு பொடி.
இந்த இதுதான். இது என்னதுங்கக்கா?
அது திஷ்டி பூ தங்கம் பத்து ரூபா.
ஆ,
திஷ்டி பூ.
ஆ வீட்டுக்கு முன்னாடி கட்டுறோம்.
இது என்னதுக்கா?
அது அத்தி பழம் தான் அண்ணா.
எதுக்கு?
அது சாப்பிடலாம், நல்லதுங்க.
அத்திப்பழம் சாப்பிடுறது. பல செவப்பா இந்த அத்த மக செவப்பா. Coffee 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 coffee.
ஐயோ, நீங்க தான் ஜாக்கி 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 கூப்பிட்டீங்க. Captain Black. சொல்லுங்க.
Wow, nice place.